பரிவர்த்தனை யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கிரகங்கள் தங்களுடைய வீடுகளுக்கு இடையே பரிமாறி நிற்கிறத தான் பரிவர்த்தனை. அதாவது இடம் மாறி நிற்கிறது. இவர் வீட்டில் அவங்க இருக்கிறது, அவங்க வீட்டில் இவங்க நிற்கிறது, அதுதான் பரிவர்த்தனைங்கிறோம். இப்போ ஒம்பது கிரகங்கள், அந்த ஒம்பது கிரகங்களில் ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. ஒளி கிரகங்களான சூரியனும் சந்திரனுக்கும் ஒரே வீடு தான். சூரியனுக்கு சிம்ம வீடு, சந்திரனுக்கு கடக வீடு. மற்ற கிரகங்கள் பஞ்சமகா கிரகங்களாக அஞ்சு கிரகங்கள். சனிக்கு வந்து மகர கும்ப வீடு, குருவுக்கு வந்து தனுசு மீன வீடு, செவ்வாய்க்கு மேச விருச்சக வீடு, சுக்கிரனுக்கு ரிஷபந்துலா வீடு, புதனுக்கு மிதுனங்கன்னி வீடு. இந்த மாதிரி இந்த ச பஞ்சமகா கிரகங்கள்லாம் இந்த ஐந்து கிரகங்களுக்கு ரெண்டு வீடு. சூரிய ஒளி கிரகங்களான சூரியனுக்கு சந்திரனுக்கும் ஒரு வீடு. ஆனால் அந்த ரா நிலக்கிரகங்களான ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. இருக்கிற வீட்டே அது சொந்த வீடாக கருதப்படும். ஓகேங்களா? இந்த இது மாதிரி இருக்கையில் உதாரணமாக இப்போ மேச அதிபதி செவ்வாய் போய் கடக வீட்டுக்கு போகிறார், கடகாதிபதி சந்திரன் மேச வீட்டுக்கு போகிறார். இப்படி இடம் மாறி நிற்க, தங்களுடைய வீடுகளுக்கு இடையே மாறி நிற்பது தான் பரிவர்த்தனை அப்படிங்கிறோம். அவை அவ்வாறு பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் ஆட்சி பெற்ற கிரகங்களுக்கு நிகரான பலனை தரும் அப்படிங்கிறதுனால இந்த பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் ஜாதகத்தில் யோகத்தை தரக்கூடிய அமைப்பை தரும் அப்படிங்கிறது. அதில் இந்த பரிவர்த்தனை எப்படி நடந்தால் பரிவர்த்தனை அப்படிங்கிறப்ப மூன்று விதமாக இருக்குது. யோக பரிவர்த்தனை, அவயோக பரிவர்த்தனை, விபரீத ராஜயோக பரிவர்த்தனை அப்படின்னு மூன்று விதமாக பிரிக்கிறோம். இந்த யோக பரிவர்த்தனை அப்படிங்கிறப்ப அப்படின்னா கேந்திரம் சொல்லுவோம். ஒன்று நாலு ஏழு பத்தை கேந்திரம். அப்போ இந்த கேந்திராதிபதிகள் தங்களுக்குள்ளே பரிமாறி நிற்கிறது. ஒன்று கூடையவன் நாலில், நாலு கூடையவன் ஒன்றில் இப்படி நிற்கிறது. அது மாதிரி நிற்க தங்களுக்குள்ள ஒன்று கூடிய நாலில், நாலு கூடிய ஏழில், இப்படி நாலு கூடிய ஏழில் இப்படி பரிமாறி நிற்கிறது கேந்திர பரிவர்த்தனை. கோண பரிவர்த்தனைனா ஒன்று ஐந்து ஒம்பது. அது மாதிரி ஒன்று ஐந்து ஒம்பது கூடிய அதிபதிகள் தங்களுக்குள்ள அஞ்சு கூடிய ஒன்றில், ஒன்று கூடிய அஞ்சில் இப்படி பரிவர்த்தனை என்பது கோண பரிவர்த்தனை. இந்த மாதிரி கேந்திர பரிவர்த்தனை யோகத்தை தரும், கோண பரிவர்த்தனை யோகத்தை தரும். இதை விட சிற சிறப்பான யோகங்களை தர்றது கேந்திர கோண பரிவர்த்தனை. அதில் வந்து மிகப்பெரிய பரிவர்த்தனைங்கிறது மிகப்பெரிய கோணம்னு சொல்லக்கூடிய ஒன்பது கூடையவனும் மிகப்பெரிய கேந்திரம் சொல்லக்கூடிய பத்து கூடையவனும் பரிமாறி நிற்கிறத பரிவர்த்தனை யோகங்கிறது மட்டும் இல்லாமல் தர்ம கர்மாதிபதி யோகம் என்றும் சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு இதுதான் யோக பரிவர்த்தனை. இதை இல்லாமல் அவயோக பரிவர்த்தனைனா கேந்திர கோணாதிபதிகள் மறைவிட ஸ்தானாதிபதி சொல்லுவோம்ல, மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இவைகளோட பரிவர்த்தனை பெற்றிருப்பது தான் அவயோக பரிவர்த்தனை. அதில் குறிப்பாக ஆறு எட்டு கூட அதிபதிகளோடு பரிவர்த்தனை. ஒன்று ஆறு கூடையவன், ரெண்டு ஆறு கூடையவன், எட்டு கூடையவன், ஆறு எட்டு கூடையவன், நாலு கூடையவன் இப்படி பரிவர்த்தனை பெறுவது அவயோக பரிவர்த்தனை. விபரீத ராஜயோக பரிவர்த்தனைங்கிறது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவிட ஸ்தானாதிபதிகள் தங்களுக்குள்ளே பரிவர்த்தனை பெறுவதுதான் விபரீத ராஜயோக பரிவர்த்தனை. இது அதிக யோகங்களை தரக்கூடிய ஒரு பரிவர்த்தனை ஆகும். அவயோக பரிவர்த்தனை கடுமையான கஷ்டத்தை